வாழை இலைக்கு நடுவில் ஒரு கோடு போட்டு ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்களே, இந்த கோடை யாரு தாங்க போட்டது? வாங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். புராண காலங்களில் வாழை இலைக்கு நடுவில் கோடு கிடையாது. ராமாயண காலத்தில் தான் வாழை இலைக்கு நடுவில் கோடு உருவானது. அது எப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம் இப்போது. புராண காலத்தில் ஒரு முறை ராமர் சாப்பிடும் பொழுது அனுமனும் தன்னோட சாப்பிட இலையில உட்கார்ந்தாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்றதுனால இருவரும் எதிரெதிரே அமர்ந்து உட்காந்துக்கிட்டாங்க. அப்பொழுது அணில் முதுகில் கோடு போட்ட மாதிரி வாழை இலையிலையும் நடுவில் தன்னோட கையால் ஒரு கோட்டை கிழிச்சாரா ராமர். ராமர் இந்த பக்கம் மனுஷங்க சாப்பிட்ற பிடித்த உணவு வகைகளையும் வச்சுக்கிட்டாங்க. ஒரு கோட்டுக்கு அந்த பக்கம் அனுமன் இருந்ததுனால அனுமனுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள காய்கறிகள் பழங்களை கோட்டுக்கு அந்த பக்கம் வச்சு பரிமாறினாங்க. அப்படி பரிமாறிய அந்த பழக்கம்தான் இன்னும் நம்முடைய தொன்று தொட்டு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. பரிமாறும் பொழுது வாழை இலையை எந்த பக்கம் போடணும், இலையோட நுனி வலது பக்கம் இருக்கணுமா இடது பக்கம் இருக்கணுமான்ற சந்தேகம் எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் வந்து போகும். வாழை இலையோட நுனி சாப்பிட்றவங்களுக்கு இடது பக்கமாக வரும்படி நம்ம பரிமாறணும். நம்ம சாப்பிடும் பொழுது வலது கை பக்கம் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுனால இடம் அதிகமாக தேவைப்படும். அதனால் வாழை இலையோட வலது பக்கம் அதிகமான இடம் தேவை. வாழை இலையில் எப்படி பரிமாறணுன்ற வழக்கமும் உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை இலையில் இடது பக்கமாக, அதாவது நுனி பக்கமாக இனிப்பு, உப்பு, ஊறுகாய் இவையெல்லாம் வாழை இலையோட இடது பக்கமாக வைப்பாங்க. ஏன்னா அதிகமாக இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கக்கூடாது உடம்புல. உப்பு, ஊறுகாய், இனிப்பு இதெல்லாமே சாப்பாட்டில் ரொம்ப கம்மியான அளவு தான் நம்ம எடுத்துக்கணும். அதிகமான அளவுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், காய்கறிகள், கூட்டு, பொரியல் இதுதான் நம்ம அதிகமாக எடுத்துக்குவோம். இது எல்லாமே நம்ம சாப்பிட்ற வலது கை பக்கமாக வைக்கிற மாதிரி வாழை இலையில் பரிமாறணும். பொதுவாக நம்ம வாழை இலையில் இனிப்பு தான் ஃபஸ்ட்டு வைப்பாங்க. ஆனால் அந்த இனிப்பை நம்ம சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் கடைசியாக தான் சாப்பிடுவோம். ஆனால் அது ரொம்பவே தப்பு. ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பை தான் மொதல் சாப்பிடணும். அப்படி நம்ம சாப்பிட்றது மூலமாக நம்மளோட உமிழ் நீர் வேகமாக கரைஞ்சி ரத்தத்தில் கலந்து மூளைக்கு போய் வயிறு சீக்கிரம் செரிமான சக்தியை அதிகரித்து அமிலத்தன்மையை சுரக்க வைக்குமா, ஜீரண சக்தியும் வேகமாக நடக்கும் அப்படின்றாங்க. அதனால் மொதல் இனிப்பை எடுத்து சாப்பிட்டுட்டு தான் மற்ற சாப்பாடெல்லாம் சாப்பிடணும்.
வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, வாழை இலையில் போட்டு சாப்பிட்ற அந்த தனி ருசி எதுலேயுமே கிடைக்காது. நம்ம எந்த திசையில் எந்த ஒரு நாட்டில் இருந்தாலும் சரி, வாழை இலையில் சாப்பிட்ற அந்த அனுபவம் வேறு எங்கேயுமே நமக்கு வேறு எந்த ஒரு சாப்பாட்லேயுமே நமக்கு கிடைக்காது. குறை மாதத்துல பிறந்த குழந்தைங்கள்லாம் இன்குபேட்டரில் வைப்பாங்க. அந்த காலத்துலலாம் அந்த மாதிரியான வசதிகள்லாம் கிடையாதனால குறை மாதத்துல பிறந்த குழந்தைங்கள வாழை இலையில சுற்றி தான் பாதுகாத்து வச்சாங்களாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank.